அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை முத்துக்குமார் என்பவருக்கு Indian Institute of Management Tiruchirappalli, Pudukkottai அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் இந்த வலை போகுது. ரொம்ப மகிழ்ச்சி. ரெண்டு வலை, அதாவது நம்மளுடைய கட்டை விரல் போகக்கூடிய பச்சை வலை, அதாவது 32ல் எம்எம் சொல்லுவோம் இல்லையா, 4 கிலோ வலை கொண்டது. 14லேருந்து 15 உட்கயிறு கொண்ட ஒரு இரண்டு வலை வந்துட்டு நம்ம கொடுக்குறோம். அந்த நண்பர் வந்துட்டு நம்மகிட்ட கேட்டிருந்தாப்புல, ரெண்டு வலையுமே நம்மளுடைய நண்பருக்கும் நமக்கு தான் சார் வேணும் அப்படின்னாப்புல. சரி அப்படின்னு நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ரெண்டு வலையுமே ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அவங்கக்கிட்ட சொன்ன அடையாளம் ஏதாவது வைக்குமா? இல்லை சார், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டாப்புல. ஸோ இந்த ரெண்டு வலையுமே அவங்களுக்கு தான் கொடுக்குறோம். நான் கேட்டேன், என்ன ஐயா அட்ரஸ் வந்து இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் கொடுத்துருக்கேன், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களா இங்கே அப்படின்னு கேட்டேன். சொன்னாப்புல, அது மாதிரி அந்த மேனேஜ்மெண்ட்டில் தான் வந்துட்டு ஒர்க் பண்ணுறேன் சார் அப்படின்னாரு. ஸோ ஹாபியாக சும்மா ஃப்ரீயாக இருக்கும் பொழுது நம்மளும் வலை வாட்டி ஓரளவுக்கு நமக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம் சார் அப்படின்னாப்புல. ரொம்ப மகிழ்ச்சி. முடிஞ்சால் நீங்களுமே இந்த ட்ரெடிஷ்னல் ஆர்ட்னு சொல்லக்கூடிய பாரம்பரிய வீச்சு வலையை கற்றுக்குங்க. இந்த வலைக்குள்ளே ஒரு இறை இருக்குது அப்படின்றத நம்ம உணர்கிறோம். அதாவது அதிபத்த நாயனாருடைய ஆயுதம் சொல்லக்கூடிய இந்த வீச்சு வலையில் நல்ல விஷயங்கள் நிறைய அடங்கியிருக்கு. அதாவது பொய், திருடு எதுவுமே இல்லாமல் ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டோம்னா, இந்த வலை இருந்தது அப்படின்னாக்கா நம்ம நீர்நிலையில் மீன் பிடித்து நம்மளுடைய வருமானத்தையுமே பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குழந்தை, குடும்ப குட்டிகளையுமே நம்ம காப்பாற்றிக்கலாம். நீங்கள் அடிக்கடிக்கு நீர்நிலைக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா நீர்நிலையோடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றதுமே இந்த வலை கண்டிப்பாக உங்களுக்கு காட்டும். அங்கே யார் மண் எடுக்கிறாங்க, எதனால் ஆற்றில் தண்ணி இல்லாமல் போச்சு, என்ன கலக்கிறாங்க, என்ன மாதிரியான குப்பைகளை அங்கே கொட்டுறாங்க அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வர வர உங்களுக்கு சமுதாயத்தின் மீது ஒரு அக்கறை உங்களுக்கு வரும். அது மாதிரி வந்துட்டாலுமே நீங்கள் உங்கள் வீட்டை ஒழுங்காக பார்த்துக்குவீங்க, நாட்டையுமே ஒழுங்காக பார்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். ஒரு கைத்தொழிலை நீங்கள் கற்றுக்கிட்டு உங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கலாம். படிப்பே வரல அப்படின்றவங்களுக்கு ஏதோ ஒரு தொழில் கற்றுக்குங்க, உங்கள் வாழ்க்கை வந்து மேன்மை அடையும். புரியும்னு நினைக்கிறேன். ஐயாவுக்கும் அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். முடிஞ்சால் அவங்க ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்கட்டும். வாழ்க யோகம், யோகம் மலரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.